முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. சந்தமிகு செந்தமிழில் மாலை தொடுத்தேன், செந்தில் வளர் கந்தனிடம் தூது விடுத்தேன். அந்த மிகு குகநெஞ்சில் இடம் பிடித்தேன், ஆறுமுகன் பேரழகை படம் பிடித்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வண்ணமயில் வாகனத்தில் வேல் முருகன், வள்ளி தெய்வ யானையுடன் மால் மருகன். தென்னகத்தில் வாழுகின்ற சிலையழகன், என்னகத்தில் காட்சி தந்தான் கலையழகன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வெந்நீரும் நெற்றியிலே பளபளக்க, வெண்ணிலவு கண்களிலே சிலு சிலுக்க, பன்னீரும் மார்பினிலே கமகமக்க, பார்வதியின் பாலன் வந்தான் மனம் கழிக்க. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. ஓராறு முகம் கண்டேன் உளம் மகிழ்ந்தேன், ஈராறு விழி கண்டேன் என்னை மறந்தேன். சீராளன் உரு கண்டேன் செயலிழந்தேன், செந்தாமரை பாதத்தில் சரணடைந்தேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. முருகாயன அழைத்தேன் முறுவல் கண்டேன், குமராயன அழைத்தேன் குழுமை கொண்டேன். கந்தாயன அழைத்தேன் கனிந்து நின்றாய், கடம்பாயன அழைத்தேன் காட்சி தந்தாய். பழனி பரங்குன்றம் திருச்செந்தூர் பழமுதிர் சோலையுடன் சுவாமி மலை, அழகிய திருத்தணிகை மருதமலை, ஆலயங்கள் யாவும் காட்டுவித்தான். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தங்கரதம் ஒன்று இங்கு அசைந்து வர, செந்தில் வளர் கந்தனுமே கொலுவிருக்க.
நங்கை மலர் தெய்வானை வள்ளியுடன் நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களே, நான் வணங்கும் திருக்கோலம் காணுங்களேன். முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. தேவரெல்லாம் கூடி நின்று வடம் பிடிக்க தென்பழனி வளம் வரும் தங்கரதமாம். தங்கரதம் மீதமந்து கொழுவிருக்கோம் தண்டபாணி தெய்வமே சரணமையா, தண்டபாணி தெய்வமே சரணமையா. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. பன்னீரும் சந்தனமும் பார்க்குடமாம், பஞ்சாமிர்தம் விபூதி அபிஷேகம். கொஞ்சம் தவில் பாலனுக்கு பழனியிலே கோடி கண்கள் வேணுமையா காண்பதற்கே, கோடி கண்கள் வேணுமையா காண்பதற்கே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. காவடிகள் உன்னை தேடி ஆடி வரும், கால்நடையாய் பக்தர் கூட்டம் தேடி வரும். சேவடியே சரணமென வாழ்பவர்க்கே செல்வ நலம் தந்தருளும் கந்தவேலே, செல்வ நலம் தந்தருளும் கந்தவேலே. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. கொக்கரக்கோ சேவல் ஒன்று கூவி வர, கோலமயில் நின்று நடமாடி வர, சுப்பையா நானடிமை பாடி வர, சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர, சொக்கன் மகன் நீ அதனை கேட்டு வர. முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா, முருகா முருகா வேல் முருகா. வேலும் மயிலும் துணை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இரண்டாவதாக ஒரு பாடல். அருள் படைத்த வேலவா வா வா வா, அம்மை கௌரி பாலகா வா வா வா, பொருள் படைத்த ஞானியே வா வா வா, புகழ் படைத்த மேனியாய் வா வா வா, தெரு அருள் படைத்த பாவலா வா வா வா. திறமை கொண்ட காவலா வா வா வா. இருள் துடைத்தோம் நெஞ்செல்லாம் ஒளி மேலே எழில் படைத்த மயில் மிசை வா வா வா. அருள் படைத்த வேளவா வா வா வா. கந்தா சரணம். கந்தா சரணம் கதிர்வேல் சரணம் எந்தை சரணம் இறைவா சரணம் செந்தூர் வாழும் செல்வா சரணம் சிந்தை வாழும் குகனே சரணம் குமரா சரணம் குருவே சரணம் அமராபதி வாழ்பதியே சரணம் விமல வேத பொருளே சரணம் சிந்தை மகிழும் குருவே சரணம் கந்தா சரணம் கதிர்வேல் சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் நன்றி, வணக்கம்.